Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு பிள்ளையே, நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு என்று ஆலோசனை கூறுகின்றேன். ஆனால் நீயோ, அம்மா எனக்கு இதையெல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், நான் ஜெயித்த பிறகுதான் உன்னை நான் நெருங்குவேன், அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவித்தான் ஆக வேண்டும் என்று கட்டளை போடுகின்றாய். என் செல்ல குழந்தையே, அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை நான் தாங்குவேன், உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. குழந்தையே, உனது வாழ்வில் மிகச்சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வலிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதோடு என்னிடம் வா. குழந்தையே, நான் என்னிடத்தில் இருக்கும் லௌகீக சுகங்கள் அனைத்தையும் உனக்கு தருகின்றேன். இதனோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குவேன். குழந்தையே, உன்னை தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். நிச்சயமாக அது நிறைவேற்றுவேன். குழந்தையே, நான் வாக்கு மீற மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை தஞ்சமாக கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன்னுடைய வேண்டுதலை நான் கேட்டுவிட்டேன். இதோ அதற்கு பதிலோடும் பலனோடும் வருகின்றேன். அனைத்தும் சுபமாக நடக்கும். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்த பிறகு, அறிவையும் சில இழப்புகளை பார்த்த பிறகு அதிக அடக்கத்தையும் உணர்கிறாயல்லவா? குழந்தையை, ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடிக்கொண்டிருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். எதற்காக கோபப்பட்டோம் என்பதை மட்டும் சிறிதும் சிந்திப்பதே இல்லை என்று என் குழந்தை அழுது கொண்டிருக்கின்றது. கவலை கொள்ளாதே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் மாறப்போகின்றது. நேசித்த எதுவும் கிடைத்ததில்லை, நம்பிய எவரும் உண்மையாக இருந்ததும் இல்லை. குழந்தையே, நீ கற்றுக்கொண்ட சரியான பாடம் உனக்கு நான் மட்டும்தான் நிரந்தரம் என்பது. ஒரு பெண்ணிடம் கோபமாக பேசு, ஆனால் தவறாக பேசிவிடாதே. அதிகமாக பேசு, ஆனால் அருவருப்பாக பேசிவிடாதே. குழந்தையை அதட்டி கூட பேசு, ஆனால் ஒரு பொழுதும் அசிங்கமாக பேசிவிடாதே. உன்னை பெற்றவர்களும் ஒரு பெண்தான் என்று மனதளவில் வைத்து கொண்டு பேசு. உன் வாழ்க்கையில் எக்காரணம் கொண்டும் 3 பேரை மறக்கவே கூடாது. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், கஷ்டத்தை உண்டாக்கியவன். குழந்தையை, உரிமை உண்டு எண்ணினாலும் உனக்கு மதிப்பு இல்லை என்றால் விலகி நிற்பதே நல்லது. யாரிடமும் வலியை பகிராதே, தனியாகவே அழுதுகொள். குழந்தையே, உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன்னை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நீ செய்யும் அனைத்தும் தவறாகத்தான் தெரியும். குழந்தையே, தவறே செய்யாமல் வலிகளை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. சில உறவுகளின் மீது அளவு கடந்த அன்பு வைப்பதினால் உனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் என் பெயரையே உச்சரித்து கொண்டு வா, உனக்கு நன்மைகள் உண்டாகும். இது உறுதி. உன்னை தாங்க நான் இருக்கின்றேன். அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே குழந்தையே. உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்து கொள்வேன் என்று உன் அண்ணா அம்மையாகிய நான் சொல்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எனது அருள் பாரபட்சமற்றது. அதை நான் எல்லோருக்கும் சமமாகவே வழங்குகின்றேன். என் சங்கல்பமின்றி ஒரு துரும்பும் அசையாது. குழந்தையே, எனது அருளால் உனது வேண்டுதல் நிறைவேறி உன்னத உயர்வான வாழ்வு உனக்கு அமையும். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ என்னுடைய பிரியமான பிள்ளை. அதனால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுதே உனது விருப்பங்கள் என்னால் நிறைவேற்றப்படும் என்பதை ஒரு பொழுதும் மறவாதே. அது 1000 மடங்காக பெருகி உன்னிடமே திரும்பி வரும். யார் என்னை நினைக்கிறார்களோ அவரை நான் நிரந்தரமாகவே ஞாபகத்தில் வைத்து கொள்கின்றேன். ஆம் குழந்தையே, நான் சொல்வது நிச்சயம் உண்மைதான். நீ என்னை முழுமையாக புரிந்துகொள். எனக்கு உதவி செய்பவர்களை நான் நிரந்தரமாக ஞாபகம் வைத்து கொள்வேன். எனக்கு வண்டியோ ஆகாய விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை. என்னை யார் அன்புடன் அம்மா என்று அழைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் தாமதமின்றி உடனே தோன்றுவேன். ஒருவர் அம்மாவிடம் பக்தி செலுத்தலாம், செலுத்தாமலும் இருக்கலாம். தட்சணை கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். ஆயினும் தயாசாகரமும் ஆனந்த ஊற்றுமாகிய உன் அன்னை யாரையும் வெறுத்து ஒதுக்குவதில்லை. பூஜை செயல்படுவதால் அவர் ஆனந்தம் அடைவதில்லை. என் குழந்தையே, நீ என்னை அவமதிப்பதால் நான் துக்கப்படுவதில்லை. எங்கே ஆனந்தத்திற்கு இடமில்லையோ அங்கே கஷ்டம் எப்படி இடம் பிடிக்க முடியும்? இது பரிபூரணமாக இரட்டை சுழல்களிலிருந்து விடுபட்ட நிலை என்றோ மனதில் எந்த எண்ணத்துடன் ஒருவர் வந்தாலும் உன் அன்னை அவர்களுக்கு தரிசனம் தந்து அவர்களுக்கு தேவையானதை அவர்களுக்கு கையில் கொடுத்து சந்தோஷப்படுத்தி அனுப்புவேன். குழந்தையே, நீ என்னிடம் பக்தியாக இருந்தால் உனக்கு குறை ஏதுமே இருக்காது. என் மனதில் நீ என்னை நினைக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் உள்ளதை நிச்சயமாக நான் நடத்தி கொடுப்பேன். உன்னை நான் அரவணைத்து கொண்டிருக்கின்றேன். ஆம் என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பிய அனைத்தையும் உன் கைகளில் நான் நிச்சயமாக தருவேன். என் அன்பு குழந்தையே, கலங்கியது போதும். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் ஒவ்வொன்றாக நல்லதாகவே நடக்கத் துவங்கும். நீ ஆசைப்பட்டது, கனவு கண்டது, விரும்பியது எல்லாமே உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் வசந்த காலம்தான். ஆம் குழந்தையே, இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நீ விரும்பிய நற்செய்தி உன்னை தேடி வரும். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் Amman நான் உன்னுடனே உனது நிழலாகவே இருப்பேன். நீ அம்மா என்று என்னை கூப்பிட்ட குரலுக்கு அடுத்த நிமிடமே உன் அருகில் இருப்பேன். உன்னை நான் எப்பொழுதும் பாதுகாப்பேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அது உண்மைதான். உனக்கு ஒரு தீங்கும் நான் வர வைக்க மாட்டேன். உன்னுடனே இருந்து உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். உன்னை சுற்றி சில கெட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் எண்ணத்தை மாற்றி உனக்கு நல்ல விஷயத்தை மட்டுமே நான் செய்ய வைப்பேன். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. நல்லதை நினைத்தால் நல்லதே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.